வணக்கங்க. இந்த மாடு தண்ணி குடிக்கிற அழகை பாருங்க. தண்ணியே ஊற்றலைங்க. புண்ணாக்கு ஊற வச்ச தண்ணி மட்டும்தான் அதில் கலந்துருந்துச்சு. மிச்சம் எல்லாமே தவிடு, பருத்தி விதை, மாட்டு தீவனம்னு போட்டு கொஞ்சம் கெட்டியாக தாங்க வச்சுருந்தாங்க. ஏன்னா மழை காலங்கிறதுனால தண்ணி குடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது அந்த தண்ணியும் கூட எடுத்து வெளியே ஊற்றிக்கிட்டு இருக்குதுங்க. அது ரொம்ப விவரமாக குடுதாலியை விட்டு வெளியே ஊற்றிக்கிட்டு இருக்குது பாருங்க. சுற்றி வர சிந்தி வச்சிருக்குது. இந்த ஒரு மாடு தாங்க இவ்வளோ விவரமாக பண்ணிக்கிட்டு இருக்குது. மற்ற ரெண்டு மாடும் அப்படிலாம் இல்லைங்க. உள்ள வாயை வச்சுதுன்னா வெளியே எடுக்காமல் சாப்பிட்டு தாங்க வெளியவே எடுக்குது வாயை. மூணு மாடு தண்ணி குடிச்சோன்னே சரி ஓட்டிகிட்டு போகலாம் காட்டுக்கு அப்படின்ட்டு அவுத்துட்டு காட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. மணி 10 ஆகுதுங்க. ஆனாலும் இருட்டாகவே இருக்குது. எப்போ மழை வரும்னே சொல்ல முடியல. அதனால கையில் கொடையும் எடுத்துக்கிட்டு கிளம்பியாச்சுங்க. இந்த கண்ணுக்குட்டிக்கு வந்து கயிறோட தாங்க மேயும். ஏன்னா வீட்டுக்கு வரும்போது சிக்க மாட்டேங்குது. அதனால கயிறோடையே அவுத்துட்டோம்னா வச்சு கட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதனால எப்படி கயிறோடையே விட்டுறது. இன்றைக்கி நானும் அம்மா கூட மாடு மேய்க்க காட்டுக்கு போனேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.